நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். தாயின் வயிற்றில் பிறந்தாலும் அந்த பிறப்பு நிறைவானது அல்ல, நிலையானது அல்ல, அது மட்டுமே போதுமானதல்ல. தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள் மீண்டும் மறுபடியும் ஆண்டவருக்குள் பிறக்க வேண்டும். நீரினால் பிறக்க வேண்டும், ஆவியினால் பிறக்க வேண்டும், மேலிருந்து பிறக்க வேண்டும், மறுபடி பிறக்க வேண்டும். நீரினால் தூய்மையாக்கப்பட வேண்டும், தூய ஆவியினால் நிரப்பப்பட்டு நிறைவாக்கப்பட வேண்டும், வார்த்தையினால் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். நீர், ஆவி, வார்த்தை அவர்களை மறுபடி பிறக்கச் செய்ய வேண்டும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதை தான் யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, மேலிருந்து பிறக்க வேண்டும், மறுபடியும் பிறக்க வேண்டும், நீரினாலும் ஆவினாலும் பிறக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். திருமுழுக்கின் வழியாக நாம் மீண்டும் பிறக்கிறோம். இறைவார்த்தை பெற்றுக்கொள்ளும் வழியாக மறுபடியும் நாம் பிறக்கிறோம். தூய ஆவியால் நிரம்பப்படும் வழியாக மறுபடியும் பிறக்கிறோம். பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்கின்ற பொழுது மறுபடியும் நாம் பிறக்கிறோம். பழையன கழிந்து இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு வாசிப்பது போல பழையன கழிந்து புதியன மலர்கின்ற பொழுது கிறிஸ்துவுக்குள் புதிய படைப்பாய் மறுபடியும் பிறக்கிறோம். ரீபார்ன் இன் கிரைஸ்ட் என்று சொல்வார்கள். மறுபடியும் கடவுளில் நாம் பிறக்கக்கூடிய, வளரக்கூடிய, வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.